இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி இந்த சிம்மராசிக்கு செய்யும் யோகம் என்ன? பொதுவாக அஷ்டம சனி அதெல்லாம் சொல்லி பயமுறுத்துறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பயத்துலேருந்து வெளியே வர கோல்டன் டைம். வேலை செய்கிற இடத்துல முதலாளி தொழிலாளி ரெண்டும் பிரிட்ஜிங்காக நீங்கள் தான் இருக்க போகிறீங்க. நிறைய பேர்த்துக்கு வேலைக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறேன், நீங்கள் ரெஃபர் பண்ணி நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுக்குற அம்சங்கள் வந்திருக்கு. அப்போ உங்கள் இன்ஃப்ளூயன்ஸில் நிறைய பேர்த்து வேலை வாங்கி தர்றது இருக்கும்போது பொதுவாகவே நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாடும் துர்க்கையம்மன் வழிபாடும் கொடுக்குறேன். இது எதுக்குன்னா பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் மீண்டு தாய் தந்தையரின் உடல்நிலை அதை பற்றி கொஞ்சம் சின்ன சின்ன, ஏன்னா செவ்வாய் தான் 4ஆம் அதிபதி, அவர் கேது ஓட்டுறதா மருத்துவ செலவு ஒன்று மாற்றி ஒன்று, இந்த வைத்தியமாக அந்த வைத்தியமான்னு பார்த்துட்டு தோல் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்துட்டு இருந்தது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி இந்த சிம்மராசிக்கு செய்யும் யோகம் என்ன? பொதுவாக அஷ்டம சனி அதெல்லாம் சொல்லி பயமுறுத்துறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பயத்துலேருந்து வெளியே வர கோல்டன் டைம் ஒரு 138 நாள் சனி தன் நிலையை மாற்றி ஃப்ரீயாக கதவை திறந்து விட்டு நீங்கள் என்னென்னலாம் பண்ண ஆசைப்படுறே பண்ணிட்டு வான்னு ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு டைம் வந்திருக்குங்க. இதை விட்டுறலாமா? இந்த நேரத்தில் கெடுதல் செய்த சனி உங்களை ஃப்ரீயாக நல்லதாக மாற்றி கொடுக்க போகிறார். சனி வக்ரம் பெறுது இல்லையா, பலபலனே மாறிடும். அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு நான் சொல்ல போகிறது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி வக்ரம் பெற்று 7ஆம் வீட்டை நோக்கி வர்றார். வேலை ரீதியாக நிறைய மாறுதல்கள் உண்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல முதலாளி தொழிலாளி ரெண்டும் பிரிட்ஜிங்காக நீங்கள் தான் இருக்க போகிறீங்க. நிறைய பேர்த்துக்கு வேலைக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறேன், நீங்கள் ரெஃபர் பண்ணி நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுக்குற அம்சங்கள் வந்திருக்கு. அப்போ உங்கள் இன்ஃப்ளூயன்ஸில் நிறைய பேர்த்துக்கு வேலை வாங்கி தர்றது, வேலை சம்மந்தப்பட்டது, முதலாளிகளை பார்க்குறது, செய்வதற்கு அங்கீகாரம் கிடைக்கிறது, இதோட கௌரவம் வருது. இன்னொரு பெட்டரான சூழ்நிலை வேலை செய்கிற இடத்துல சில மாதங்களாக பார்த்திங்கன்னா இரவு நேர வேலை. சார் காலையில் உட்காந்தாங்க சார் நைட்டு தான் முடியுதுன்னு ஒருத்தர். இந்த ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன் அலைச்சலுங்க, எந்த நேரத்துக்கு ஃபோன் வருதுன்னே தெரியல, நைட்டு 10, 10:30க்கெலாம் பண்ணுறது, குடும்பத்தோடு ஒன்றா இருக்க முடியலன்னு, தூங்குனா நல்லா இருக்குங்க அப்படின்னு ஏங்குனவங்க. இப்போ இரவு நேர வேலைகள் அழுத்தம் குறையுது, ப்ரெஷர்லாம் குறையுது. அப்போ வேலையில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிது, உங்களுக்கு வேலையாட்கள் கீழே ஹெல்ப் பண்ண போகிறாங்க, மரியாதையும் உண்டு, ஒர்க் ப்ரெஷரும் குறையுது. இவ்வளோ உங்கள் கண்ட்ரோலில் இருக்குங்க. ஆக மொத்தம் இந்த சம்பள உயர்வுன்னு சொல்ல வாய்ப்பில்லை, அது ஜாதக ரீதியாக பார்க்கணும். பட் தொழில் உங்கள் கண்ட்ரோல் இருக்கும். முதல்ல வேலை இருக்கும், வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் சார் வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ணிட்டோமா, அந்த வேலை ட்ரை பண்ணிட்டோமா, பல தொந்தரவுகள் இருந்தது. ஒன்று வெளிநாடு பணம் கொடுத்துட்டு மாட்டினாங்க ஒரு சிலர். இப்போ தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம் வந்து டெவலப் ஆகிறது இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில். வேலை தான் சொல்கிறேன், தொழில் வேறு, பிஸ்னஸுக்கு நான் அடுத்து தான் சொல்ல போகிறேன். ரைட். அடுத்தது பார்த்திங்கன்னா கடன். முதல்ல கடனை குறைக்க ஒரு கோல்டன் டைம், கடனை குறைக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு.
கடன் சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு விடிவு காலம் வரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த சீட்டு போடுறேன், எடுத்து கட்டுறேன், திடீர்னு நகை அடகு வச்சு அதில் வந்த பணத்தை எக்ஸ்ட்ரா வட்டியை குறைச்சி நகைக்கடன் மட்டும் கட்டிட்டு வருவாங்க. இந்த மாதிரி ஒரு மாறுதலுக்காக பெரிய வட்டி கட்டிகிட்டு இருக்கிற பெரும் இது கட்டி அடைக்கக்கூடிய ஒரு வழிவகைகள் பிறக்க போகுதுங்க. இப்போ தான் மைண்டுக்கு தோணும், இத்தனை நாள் தோணலையே, ஏன் தோணலை அப்படின்னு. கிரகங்கள் நம்மளை ஆட்டி வைக்கிறதுன்னு தான் அர்த்தம். அப்போ கடனை குறைக்கக்கூடியது, ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடியது, வர வேண்டிய பணங்கள் வரும், அதுவே பெரிய விஷயம் இல்லையா? அப்போ அது என்னென்னு பார்த்து ஃபஸ்ட்டு நிவர்த்தி பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ பொதுவாகவே இந்த ராசிக்கு சந்திரன், உங்கள் சந்திரன் இருக்குது, அது கூட கேது, எழில் ராகு. சந்திரன் இருக்கும்போது பொதுவாகவே நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா விநாயகர் சங்கடகர சதுர்த்தி விநாயகர் வழிபாடும் துர்க்கையம்மன் வழிபாடும் கொடுக்குறேன். இது எதுக்குன்னா பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் மீண்டு வரக்கூடியது. நிறைய பார்த்திங்கன்னா இது கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம், இது மாதிரி ஒரு சிலருக்கு. ஏன்னா இந்த கிரகங்கள் அப்படி பண்ணுது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் நான் டெம்பரவரியாக கொஞ்சம் நான் பெங்களூர் போயிட்டு போயிட்டு வரேன், நான் ஒரு 3 months வெளிநாட்டில் இருக்கேன், என் ஒய்ஃபு ஊரில் இருக்காங்க. ஒரு சிலர் குழந்தை பிறப்புக்காக ஊரில் இருக்கு. ஆகும் மொத்தம் ஏதோ ஒரு வகையில் கிரகங்கள் ஒரு சின்ன பிரிச்சிருது. ஒரு சிலர் கணவன் மனைவி ஒன்றா இருப்பாங்க, குழந்தை பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கும், வெளியூரில் இருக்கும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் கிரகங்கள் விளையாடுது. அப்போ இந்த சொன்ன துர்க்கை அம்மன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் பண்ணிக்கங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கள ராகு கேது பரிகாரம், ராகு கேது பரிகாரம் அந்த திருமணத்துக்கும் வரும், அதையும் நான் சொல்கிறேன். இப்போ தான் பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் பில்ட் ஆகும். புது புது நபர்கள் அறிமுகமாவாங்க, புதுசாக கற்றுக்கிற யோகம் இருக்குங்க. மற்றவங்க செலவு பண்ணி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்போ நிறைய கற்றுக்க வேண்டிய யோகம். வருமான ரீதியாக சார் வருமானம் உண்டு, ஆனால் அதுக்குண்டான செலவும் இருந்துகிட்டு இருக்குது. செலவை குறைக்க ஒரு வழிவகை பிறக்கும். இப்போ நான் வருமானத்துக்கு குறை சொல்ல மாட்டோம், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விரைய செலவு, கையில் காசு இருந்தால் செலவாயிரும். அப்போ இடமாகவோ நகையாகவோ ஒரு சீட் போடுறது, இல்லை ஃபிக்ஸ்டு டெபாசிட்டும் பார்த்து போடுங்க. கையில் காசு இருந்தால் கரைச்சி விட்ரும். சனி ரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது கையிருப்பு பணங்கள் குறைக்கிற காலகட்டம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டுட்டு வரணும். அப்போ அது இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துக்கோங்க. பெரும் முதலீடு பண்ணும்போது அந்த ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் கேட்குறீங்க, அது நாலேஜ் இருந்தால் பாருங்கள், இல்லை எக்ஸ்பர்டீஸில் கேட்டுட்டு பண்ணுங்கள். நான் ஜாதக ரீதியாக செட் ஆகுமான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ மைண்ட் ரீதியாக இப்போ சிம்மராசிக்கு திடீர்னு விவசாயம் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டு, ஆடு மாடு வளர்ப்பு, ட்ராவல்ஸ் வைக்கிறேன், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி. இப்போ கூட ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பேக்கரி வைக்கிறேன் சார், ஒரு டீ ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறேன் அதுனாரு. ஃபஸ்ட்டு ஜாதகத்தை கொண்டு வாங்க, ஜென்ரலாக பார்க்க வேணாம் அப்படின்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு அமைப்பு இல்லை. நான் சொன்னேன் உங்களுக்கு தொழில் யோகம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. ஜாதக ரீதியாக உங்களுக்கு தொழிலாக வேலையான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுவும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் இறங்கணும். அப்போ உங்களுக்கு அப்படி இல்லைன்னா குடும்ப நபரில் யார் பேரில் இருக்குது அவங்க பேரை போட்டு நீங்கள் பார்ட் டைமாக ஸ்லீப்பிங் பார்ட்னராக இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும்.
அது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். சரி, பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பிஸ்னஸ் அபரிவிதமாக டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டங்க. சுக்கிரன் பார்த்திங்கன்னா குருவோட சேர்றார், சூரியனோட அம்சம், கேது கூட கொஞ்சம் காலம் வந்து அப்புறம் செவ்வாயோடலாம் சேருது. பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா அபரிவிதமாக டெவலப் ஆகக்கூடியது, நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடியது. இத்தனை நாளாக தங்குதடை இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் விலகி நிரந்தர வருமானம் ஆகக்கூடிய அம்சம் உண்டு, வருமானம் உண்டு, வேலையாட்கள் மூலம் ஆதாயம் உண்டு. டெக்னாலஜி, ஃபோனு, சிசிடி கேமரா, இந்த மாதிரி தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் கிளியர் ஆகும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா பேங்க்கில் ஒரு சின்ன லாக் ஆயிடுச்சு, செக் லீஃப் கொடுத்தாங்க பவுன்ஸ் ஆயிடுச்சு, கேட்டோம் தரேங்கிறாங்க. இந்த இழுபறி இருந்த இழுபறிலாம் கிளியர் ஆயிரும். வர வேண்டிய பணங்கள் வருகிறது, சுப செய்திகள் கருகிற காலகட்டங்கள், தொழிலை விருத்தி உண்டு, விளம்பரம் கொடுக்கறது. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஆன்லைனு, இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, இது மாதிரி சிசிடி கேமரா, பிரிண்ட்ரு இந்த மாதிரி வாங்குறது. பொதுவாக ஒரு சில தொழில் பண்ணுங்க, சினிமா, ஸ்போர்ட்ஸ், அரசியல் சார்ந்தவங்களுக்கு நல்லாயிருக்கு. பட் அது இன்னும் டீப்பாக பார்க்கணுன்னா ஜாதகம் பார்க்கணும் அவங்களுக்கு. இதில் படங்கள் சம்மந்தப்பட்ட புது வாய்ப்புகள் வரும். வெளிநாடு, வேறு லாங்குவேஜ்லாம் அதெல்லாம் உண்டு. சினிமா துறை இருக்குது. மீடியா துறையில் இந்த எழுத்து, பத்திரிக்கை, யூடியூப் இதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டங்கள். பொதுவாகவே உங்களுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டமாக வந்திருக்குங்க. இந்த துறை சூப்பராக இருக்குது. ரைட், அடுத்து இந்த புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா இடம், வீடு அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ தான் மைண்ட் ரீதியாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், அதை கொஞ்சம் பார்த்துட்டு தான் பண்ணணும். இதே இது பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேசலாம், இறந்தவங்கள் சொத்து சுகங்கள் பேசக்கூடிய காலகட்டம் உண்டு. அப்புறம் அந்த வழித்தடங்கள் சம்மந்தப்பட்டு, தோட்டம் துறவுகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஓகே. பட் ஜாதகம் பார்த்துட்டு தான் ஃபைனலைஸ் பண்ணணும். இப்போ குழந்தைகள் ரீதியாக பெருமைப்படக்கூடிய சூழ்நிலை. கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா குழந்தை ரீதியாக தான் டவுட்டு. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, குழந்தை படிக்க மாட்டேறான், குழந்தைக்கு அடிக்கடி தொந்தரவு வருது, மருத்துவ செலவு வருது, குழந்தைக்கும் தாய்க்கும் இதையே தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் மருத்துவ செலவு வந்து குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் பெருமைப்படக்கூடியது. பரவாயில்ல, என் குழந்தையும் டெவலப் ஆயிடுச்சு. இதே கொஞ்சம் ஏஜ்டாக இருக்காங்கன்னு வைங்களேன், என் குழந்தை கல்யாணம் அமைஞ்சிருச்சுங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம். கல்யாணம் வரணும் அமையுது, வேலைக்கு கிடச்சிருச்சு, அவன் இடம் வாங்க போகிறான், அப்படி அந்த ஏஜுக்கு தகுந்தவங்க அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி. குழந்தை இல்லாதவங்களுக்கு மருத்துவம் சின்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தா குழந்தை வந்துடும். அப்போ சரியான காலகட்டத்தில் இருக்கீங்க, பயன்படுத்திக்கங்க. இப்போ தாய் தந்தையரின் உடல்நிலை அதை பற்றி கொஞ்சம் சின்ன சின்ன, ஏன்னா செவ்வாய் தான் 4ஆம் அதிபதி, அவர் கேது ஓட்டுறதா மருத்துவ செலவு ஒன்று மாற்றி ஒன்று, இந்த வைத்தியமாக அந்த வைத்தியமான்னு பார்த்துட்டு தோல் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்துட்டு இருந்தது. தாயின் உடல்நிலை கவனம் பார்க்கணும். தந்தை மகன், தந்தை மகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும், அது கால சூழ்நிலை. பட் இது பெரிய பாதிப்புகள் இல்லை, இதை பண்ணிக்கலாம். சரி, இப்போ தான் திருமணத்துக்கு வருவோம். ஏன் கடைசியாக சொல்கிறேன்னா ஒரு பரிகாரம்லாம் இருக்குங்க, அதனால தான். பொதுவாக திருமணம் பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்டது 7, 7ஆம் அதிபதி நோக்கி வரார். ஆல்ரெடி பார்த்தா ஏதோ ஒரு வரனை திருப்பி முடிய போகுது. பொதுவாகவே ராகு கேது பரிகாரங்கள் திருமணத்துக்கு பண்ணி தான் ஆகணும். ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சாரத்தில் ராகு கேது பரிகாரங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ராகு கேது இல்லை படிக்கலைன்னு கிரகங்கள் சம்பவமாக நடக்கும்போது தானே தெரியுது. அப்போ இறைவன் ராகுகேதுன்னு ஒரு கிரகத்தை இருக்குது. அது கோச்சார ரீதியாக வரும்பொழுது சின்ன சின்ன தொந்தரவுகள், தாமதத்தை கொடுத்துட்ருக்கு, மன நெருக்கடி கொடுத்துட்ருக்கு. பொதுவாக திருமணத்துக்கு தடையில்லை. ராகுகேது பரிகாரங்கள் உங்கள் ஊர் அருகில் எங்கே இருக்கோ அதை பண்ணிக்கங்க. குரு ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய அம்சம் வரும். அதனால் திருமணத்துக்கு தடையில்லை, நல்ல வரனாவே முடிஞ்சிடும். இதில் நிறைய காலம் அதை பார்த்து வேணும் வேண்டான்னு சொன்னால் வரனே திருப்பி முடியக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ திருமணத்துக்கு சுபமாகவே முடியும். வேலைக்கு போகிறேன், கொஞ்சம் அசல்லேருந்து வருது அப்படிலாம் வரக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு சிலருக்கு ரெண்டாவது திருமணத்தை பற்றி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் முடிகிறது. இப்போ தான் ஆல்ரெடி மனக்கசப்பு இருக்கும், காம்ப்ரமைஸ் பேசக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. எடுத்தவங்க ஒருத்தொன்று எடுத்த உடனே இந்த திருமண ஸ்டேஜில் இருக்கிறவங்க எடுத்தோன்னே டைவர்ஸு அடுத்ததுன்னு போகிறாங்க. ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணும்போது கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய செலவு, கணவன் மனைவி ரெண்டு பேரும் பெரிய செலவு வச்சு ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் பண்ணி இந்த டான்ஸ் ஆடி எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் சேர்ந்து வாழ மாட்றாங்க. அது என்னன்னே தெரியல. நான் நிறைய பேர்த்துக்கு கோயிலில் வைக்க சொல்லுவேன். அப்போ கேட்பாங்க, சார் நாங்கள் இவ்வளோ சொத்துக்காரங்க எங்களை வைக்க சொல்கிறீங்களான்னு. தோஷமுள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் வைக்க சொல்கிறது ஒரு இது இருக்குது. பொதுவாக கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது முக்கியம். ஏன்னா எல்லாரும் ஆறாம் பாவத்தை தெரிஞ்சோ தெரியாமல் ஆக்டிவேட் பண்ணுறோம். ஆறாம் பாவங்கிறது 7க்கு விரைய பாவம். ஆறாம் பாவம் தான் வேலை. அந்த வேலை சம்மந்தப்பட்டது எல்லாருமே வேலைக்கு போகணும், ஆண் பெண் எல்லாரும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. பிஸ்னஸ் கம்மியாக தான். இப்போ எல்லோரும் வேலைக்கு போகணும்னு நினைக்கும் போது 7க்கு விரயமாக போகுது, ஈகோ கிளாஸஸ் வரும். ஆறாம் இடம் தான் சண்டை சச்சரவு, வேலை சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தம் எல்லாம் தான். அப்போ அந்த பாவம் இயங்குதுன்னா அதுக்கு மற்ற கிரக அமைப்பெல்லாம் பார்த்துட்டு தான் பொருத்தணும். எடுத்தவங்க ஒருத்தன் பொருத்தக்கூடாது. கால சூழ்நிலைக்கு ஜோதிடமே கால தேச வர்த்தமான. அப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பொருத்த வேண்டியது இருக்குது, பார்த்து பொருத்த வேண்டியது உண்டு. ரைட், முதல்ல நீங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும். அடி வயிறு, வயிறு சம்மந்தப்பட்டது. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு சனிலாம் இருக்குது. கிட்னி சம்மந்தப்பட்டது, கிட்னி ஸ்டோன் இது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் சம்மந்த சின்ன சின்னது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இது மாதிரி உங்களுக்கு வர வாய்ப்பு உண்டு. சனி கிரகங்கள் மற்றதெல்லாம் நல்லது கொடுத்துருச்சு. ஹெல்த் பேராமீட்டர் இந்த பார்த்து தான் ஆகணும். இரவு தூக்கம் குறைவாகும். பட் இந்த விஷயம் தண்ணி நிறையா குடிச்சிக்கோங்க. எடுத்தோடனே மருத்துவம் தான் தீர்வு இல்லை, வருமுன் காப்பது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அது என்ன ஏதுன்னு பார்த்துக்கங்க. சரி, யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், உங்களுக்கு நான் சொன்னதில் எதெல்லாம் நடந்துகிட்ருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.